ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருச்செந்தூர் தாலுகா அலுவலகத்தில் தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. 30 ஆண்டுகள் கோரிக்கையான கிராம உதவியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலை முறை ஊதியம் வழங்க வேண்டியும் உள்ளிட்ட ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம் சார்பில் மூன்று கட்ட போராட்டங்கள் நடைபெற உள்ளது. அதில் முதல் கட்டமாக இன்று திருச்செந்தூர் தாலுகா அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் திருச்செந்தூர் வட்டாரத்திற்கு உட்பட்ட கிராம உதவியாளர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.
கருணையே இல்லாமல் திரும்ப வழங்கு,
திரும்ப வழங்கு, திரும்ப வழங்கு.
கருணை கூர்ந்து திரும்ப வழங்கு.
கருணை கூர்ந்து திரும்ப வழங்கு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது. கோரிக்கைகளை
நிறைவேற்றி கொடுக்க வேண்டி
நிறைவேற்ற கொடுக்க வேண்டி
தமிழக அரசாங்கத்தின்
தமிழக அரசாங்கத்தின்
கவனத்திற்கு கொண்டு செல்ல வட்டந்தோறும் நடத்துகின்ற ஆர்ப்பரித்து போராடாமல்
கவனத்திற்கு கொண்டு செல்ல ஆர்ப்பரித்து போராடாமல்
அநீதி களைய முடியாது.
கிராம ஊழியர்களின்
நியாயமான கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கை,
நியாயமான கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கை.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.